நீங்கள் சக்தி வாய்ந்த நபராக மாற வேண்டுமா? எட்டு மணி நேரம் தூங்குங்கள், ஒன்பது மணி நேரம் வேலை செய்யுங்கள், இரண்டு மணி நேரம் குடும்பத்திற்காக செலவழியுங்கள், ஒரு மணி நேரம் கடவுளுக்காக செலவழியுங்கள், மூன்று மணி நேரம் உடற்பயிற்சி செய்யுங்கள், ஒரு மணி நேரம் சுய பாதுகாப்புக்காக நேரத்தை செலவிடுங்கள். இப்படி இருபத்தி நாலு மணி நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தினா நாம் சக்தி வாய்ந்த நபராக மாறலாம். அதாவது காலத்தை யார் சரியாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்க. டெய்லி நாம் எட்டு மணி நேரம் தூங்கணும், ஒம்பது மணி நேரம் வேலை செய்யணும். இதை தாண்டி இருக்கிற நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்துகிறதே இல்லை. ஃபேமிலிக்காக ஒழுங்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் இல்லை, கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறது கிடையாது. நாம் கடவுள் நம்பிக்கை இல்லாத ஆளாக இருந்தால் நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை நம்மக்கிட்டேயே கேட்கலாம். மெடிடேஷன், உடற்பயிற்சி, சுய பாதுகாப்பு, அதாவது நம்ம என்ன சாப்பிட்ணும், எதை பற்றி யோசிக்கணும், எந்த மாதிரி செயல்களில் ஈடுபடணும் அப்படின்ற விஷயங்களை நாம் தனியாக உக்காந்து அனலைஸ் பண்ணணும். டெய்லி இப்படி நாம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். ஒரு நாள் திரும்பி பார்க்கும்போது அந்த சின்ன சின்ன மாற்றங்களே நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிக்கு அடித்தளமாக அமைஞ்சிருக்கும். அதனால் நமக்கு டெய்லியும் கொடுக்கப்பட்டிருக்க அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை கரெக்டாக பயன்படுத்துங்க. காலத்தை வென்றவன் ஞாலத்தை வெல்வான்னு சொல்லுவாங்க. ஞாலம்னா உலகம். டைமை எவன் கரெக்டாக பயன்படுத்துகிறானோ அவன் இந்த உலகத்தையே வெல்ல முடியும் அப்படின்ற மாதிரி உங்களோட நேரத்தை கரெக்டாக பயன்படுத்துங்க. நன்றி.